மலைப்பாம்பு நினைக்கிறேன்.
மலைப்பாம்பு தான். மலைப்பாம்பு, மலைப்பாம்பு.
கூகுள் லென்ஸ்ல போடு.
மலைப்பாம்பு தான் வந்துச்சு.
மலைப்பாம்பு தானா?
அந்த காணொலியில் பார்த்த பாம்பும் இந்த பாம்பும் ஒரே பாம்பு தான். ஆனால் இது மலைப்பாம்பு குட்டி கிடையாது. அப்ப இது என்ன பாம்பு அப்படின்னா, மலைப்பாம்பு மாதிரி தோற்றமளிக்கக்கூடிய இரவுல மட்டும் வெளியேறக்கூடிய நஞ்சற்ற உழவன் பாம்பு. ஆங்கிலத்தில் அதோட பேரு காமன் சன்பையா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பாம்புக்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலைப்பாம்போட தோல் நல்லா வலு வலு வலுன்னு பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த பாம்புக்கோ சொர சொர சொரன்னு ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஆனால் இது மண்ணுக்குள்ள மட்டும்தான் அதிகமாக வாழும். ஒன்று, மலைப்பாம்போட வால் பகுதி உடம்புலேருந்து முடியும் போது கொஞ்சம் லென்த்தியாக முடியும். ஆனால் இந்த பாம்புக்கு அதோட வால் பகுதி சீக்கிரம் முடிஞ்சிடும். அதை தவிர இந்த பாம்போட கழுத்து பகுதியும் தலைப்பகுதியும் ஒரே லென்த்தாக வரும். ஆனால் மலைப்பாம்புக்கு கழுத்து பகுதியிலேருந்து தலைப்பகுதி கொஞ்சம் பெருசாக இருக்கும். இவைகளாக தான் இந்த ரெண்டு பாம்புக்குள்ள வேறுபாடுகள். ஒன்று ஒன்று, உழவன் பாம்புக்கும் மலைப்பாம்புக்கும் நஞ்சு கிடையாது.